கேரளாவுல இந்த மாதிரியான மாந்திரீக பள்ளிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் சலாவுதீன் தன்னோட குரு கிட்ட கத்துக்கிட்ட விஷயங்களை எல்லாம் இப்படி ஒரு மாந்திரீக குருகுலத்தின் மூலமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நானும் அவர் நடத்துற மாந்திரீக வகுப்பை கூட இருந்து கவனிச்சேன். படிக்க வந்திருந்த ஒருத்தர் ஒரு வித்தியாசமான கேள்வியை கேட்டாரு. மகனை பிடித்திருக்கும் அப்பா ஆவிய என்ன செய்வதுன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பினாரு. பேயோற்ற முறையில அந்த ஆவிய சமாதானப்படுத்தி பையனோட உடலை விட்டு வெளியேற்றிடலாம்னு சலாவுதீன் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாரு.
அப்பா இறந்துட்டாருன்னா அவங்க அப்பாவுடைய ஆவி வந்து பையன் உடம்புல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு என்ன பண்ணுறது?
அது முத அவங்கள்ட்ட கேட்டு அவங்க ஆ- ஆவி வந்து பிடிக்குதுன்னு சொன்னாலே அவங்களுடைய இதுகள் வந்து நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறாமல் இருக்குதுங்கிறது தான் பொறுப்பு. அதுவும் அப்பா வந்து பெரும்பாலும் சொந்த குடும்பத்தில் யாரையும் பிடிக்க மாட்டாங்க, ஆவிகள் பிடிக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்போ வரணும்னா அவங்க ரொம்ப துன்பப்படுத்தி பையன் அவன் நல்லா இருக்கிற காலையில அவனை துன்பப்படுத்தி துயரப்படுத்தி ஏதாவது அப்பாவுக்கு செஞ்சிருந்தா அதை பழி தீர்க்கிறதுக்காக வேண்டி அவர் அந்த பையன் மேலே வந்திருக்கலாம். அப்படியா இருந்தால் நீங்கள் பேய் ஓட்டுற மெ மெத்தட் படி அதை அவங்கள பேயை ஓட்டி அவங்கள அவங்கள்ட்ட என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்கறத கொடுத்து அவங்கள ம சாந்தி அடைய செய்யணும்.
பெரிய வயசாக இருந்தால் சொல்லலாம்.
இது எல்லாமே எனக்கு ஒரு புது அனுபவமா இருந்தது. இங்க பாடம் படிக்க வரவங்க எல்லாருக்கும் இந்த துறையை பத்தின தீவிரமான தேடுதல் அதிகமா இருக்கு. இப்படி ஒரு ஸ்கூல் இருக்கிறத ரொம்ப விரும்பி இங்க வந்து சேர்ந்து படிக்கிறாங்க. பெண்களும் இந்த துறையை பத்தி தெரிஞ்சு இங்க மாந்திரிகம் கத்துக்க வந்திருக்கிறது தான் எனக்கு வியப்பான அனுபவமா இருந்தது.
இப்போ பெண்கள் கூட வந்து அதிக அளவில் வந்து விரும்பி வந்து படிக்கிறாங்க.
நிறைய வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு போட்டி போட்டு பெண்களும் நிறைய மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மாந்திரிக வேலை செய்துட்டு இருக்காங்க. ஜோதிடம் மாந்திரிகம் பெண்களும் இப்போ நிறைய இடத்துல பார்க்கலாம்.